Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பழம் வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான சாஃப்டான ஒரு போலி ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே பருப்பு போலி, தேங்காய் போலிலாம் செஞ்சுருப்போம். ஆனால் வாழைப்பழம் வச்சு இது வரைக்கும் செஞ்சே இருக்க மாட்டோம். கண்டிப்பாக ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 4 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் மாவை பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நெய் சேர்த்துருக்கோம், அவ்வளோ கட்டிகள் இல்லாமல் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்த பிறகு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நம்ம நார்மலாக போலி செய்யறதுனா மைதா மாவில் செய்வோம், அதுவும் நிறைய எண்ணெய் விடணும். ஆனால் அந்த மாதிரில எதுவுமே தேவையில்லை. நார்மலாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் மாவு. இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் 10 முந்திரி, 10 பாதாம், 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பார்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, கோஸாக இல்லாமல். இது அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய சைஸில் நல்ல பழுத்த வாழைப்பழம் 3 வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. சின்ன வாழைப்பழமாக இருந்ததுன்னா 4 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. எந்த வாழைப்பழத்தில் வேணாலும் இந்த ரெசிபியை நீங்கள் செய்யலாம், நல்ல சுவையாக இருக்கும். இப்போ வாழைப்பழத்தோட தோலை உரிச்சிட்டு மிக்சர் ஜாரில் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல மைய அரைபடும். இது மாதிரி 3 வாழைப்பழத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியெலாம் சேர்க்காம இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி வாழைப்பழம்லாம் திரி திரியாக தெரியாமல் இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு வாணலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் இதோட 1/4 கப் அளவுக்கு ரவை, வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் நல்லா ஒரு முறை வறுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். இந்த நெய்யிலே ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா கொஞ்சம் செவர லைட்டாக கலர் மாறி வாசம் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச வாழைப்பழ விதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த வாழைப்பழத்தில் இருக்க ஈரத்தை பூரா ரவை உறிஞ்சி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், அதிலே ரவை வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதோட அரைக்கப்பளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்ததுமே நல்லா கரைஞ்சி இலகி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்ச பாதாம் முந்திரி பொடியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கங்க. பாதாம் முந்திரிலாம் பொடிச்சு சேர்க்குறப்ப நம்ம சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அதில் இருக்க ஈரத்தை பூரா இந்த பாதாம் பொடி இழுத்துடும். கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பேனில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா சுயண்டு வரும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுத்து. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற விட்டுடலாம். ஆறுச்சுன்னா கொஞ்சம் திக்காகும். இந்த பதத்துக்கு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்தே இதை நல்லா கலந்துட்டு இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் பெருசான உருண்டைகளாகவே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது கோதுமை மாவு. இப்போ ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கே உருண்டை எடுத்து இதை திரட்டுற மணியில் வச்சு திரட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு மாவை தொடாமலே கொஞ்சம் சின்னதாக திரட்டிக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இது மாதிரி பூரி சைஸுக்கு திரட்டிக்கங்க. திரட்டிட்டு இதில் நம்ம உருட்டி வச்சுருந்த ஸ்டஃபிங் எடுத்து நடுவில் வச்சு ஓரங்கள் உள்ள மாவை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி வெளியே ஸ்டஃபிங் வராமல் இது மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து சீல் பண்ணிவிடுங்க. இப்போ கோதுமை மாவை கொஞ்சமாக மேலே தூவி பெரட்டி எடுத்து திரட்டிக்கலாம். ரொம்ப அதிகமாக மாவு சேர்த்துற வேண்டாம், லைட்டாக சேர்த்திங்கனாலே ஈஸியாக திரட்ட வரும். எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக திரட்டிங்க. ரொம்ப அழுத்தி திரட்டாமல் லைட்டாக திரட்டினாலே ஈஸியாக திரட்டலாங்க. நல்லா ஸ்டஃபிங் பூரா எல்லா இடமும் பரவி இருக்குது. இது மாதிரி நல்லா ரவுண்டாக திரட்டிட்டு இப்போ இதை எடுத்து தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். உள்ளே வச்ச ஸ்டஃபிங் வெளியே வரல பாருங்கள். இது மாதிரி மாவு எல்லாத்தையும் திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை போட்டு எடுக்கிறதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு திரட்டி எடுத்த மாவை போட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போடுங்க. திருப்பி விட்டு கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் தடவி சுட்டிங்கன்னா நல்ல மணமாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா உப்பி வருது. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டு நெய் தடவிக்கலாம். நல்ல சுவையான சாஃப்டான போலி ரெடி. நல்லா ஹெல்த்தியாக மாலை நேரத்தில் ஃபில்லிங்காக செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2 4ன்னு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் வாழைப்பழம் சேர்த்ததே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையாக சாஃப்டாக இருக்கும்.
நீங்களும் வீட்டில் வாழைப்பழம் இருந்ததுன்னா இந்த கோதுமை மாவு சேர்த்து இந்த சுவையான சாஃப்டான போலி ரெசிப்பியை ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். நீண்ட நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இது இந்த வீடியோவில் வாழைப்பழத்துடன் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 பெரிய சைஸ் வாழைப்பழத்தை இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சின்ன வாழைப்பழமாக இருந்ததுன்னா 4 வாழைப்பழம் எடுத்துக்கங்க. எந்த வாழைப்பழத்தில் வேணாலும் செய்யலாம். ஆனால் நல்லா பழம் பழுத்து இருக்கணும். பழுத்து இருந்தால் மட்டும்தான் சுவை கூடுதலாக இருக்கும். பாருங்கள், 2 வாழைப்பழத்தையுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட 3 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதோட 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அரிசி மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. நான் 2 பெரிய சைஸ் வாழைப்பழம் அரைச்சி அளவுக்கு பச்சரிசி மாவு தேவைப்பட்டது. நம்ம கொழுக்கட்டை இடியாப்பெல்லாம் செய்வோம்ல, அந்த வறுத்த பச்சரிசி மாவு தான். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சேர்த்து இது மாதிரி மாவை கொஞ்சம் பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்கும். மாவோட நல்லா சேர்த்து இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணீர்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. வாழைப்பழம் அரைச்சி சேர்த்தோம்ல, அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. நெய் தடவிட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப எந்த சைஸில் வேணாலும் உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்னதாக பால் மாதிரியாக இல்லை நீட்டாக சிலிண்டர் ஷேப்லேயும் உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி இது மாதிரி ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்துக்கங்க. இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்ல மணக்க மணக்க சுவையான சாஃப்டான உருண்டைகள் ரெடி ஆகிடும். பாருங்கள், சரியாக 10 நிமிஷம் ஆனதும் திறக்கிறேன். திறந்துட்டு அப்படியே எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆற விட்டுடுங்க. இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு வாணலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க.
பொடியாக கட் பண்ண பாதாம், முந்திரி உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே உளுந்த திராட்சை ஒரு 10லேருந்து 15 சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா செவர வறுத்துக்கங்க. திராட்சை நல்லா உப்பி வரணும். நட்ஸும் ஓரளவுக்கு சேர்த்தும். இதோட துருவன தேங்காய் ஒரு அரைக்கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நெய்யிலே லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கங்க. அதில் இருக்க ஈரம் கொஞ்சம் வற்றி நல்ல நெய் மணத்தோட நல்ல சுவையாக இருக்கும் சாப்பிட. லைட்டாக தேங்காய் வறுபட்ட இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லா கொஞ்சம் இலகன தன்மைக்கு வந்திருக்கும். இப்போ இதில் நம்ம வேக வச்ச உருண்டைகளை சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஃபில்லிங்கான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. இது மாதிரி வேக வச்ச உருண்டைகளை சேர்த்து நல்லா அந்த தேங்காய் பூ நட்ஸில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே சுட சுட பரிமாறலாம் பிளேட்டுக்கு மாற்றி. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். வாழைப்பழத்தை அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி விரும்பி கேட்டு வாங்கி இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.